அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் நான்கு அறன்வலியுறுத்தல் குறள் எண் முப்பத்தி இரண்டு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறளை திரும்ப சொல்றேன். அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறள் விளக்கம்: அறத்தை போல ஒருவருக்கு நன்மை செய்வதற்கு வேறொன்றும் இல்லை. அறத்தை விடுவதை விட கெட்டது வேற ஒண்ணும் இல்லை. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். அறத்தை போல ஒருவருக்கு நன்மை செய்வதற்கு வேறொன்றும் இல்லை. அறத்தை விடுவதை விட கெட்டது வேற ஒண்ணும் இல்லை. நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.